தரணி ஆளும் சபையில் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையில் ஜீவன்களுக்கு ஆதாரமாய் தனது ஆற்றல்தனை தங்க நிற ஜோதியாய் எரிகின்ற அவ்வெரி தணலாயிருக்கின்ற ஆதித்தன் எழுகின்ற வேளைதனில் தரணிக்கு தன் ஆற்றலை பகிர்கின்ற இவ்வேளைதனில் யாம் தத்தாத்ரியன் நல்லாசிகளை பகி பகிர பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைக்கு அவர்களுடைய மிக பெரும் சொத்தான ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் நல்லாசிதனை வழங்க அகத்தியனோடும் சிவபெருமானோடும் சிவமகா வாலை சித்தனோடும் யாம் வந்து அமர்ந்து நல்லாசிகளை வழங்குகின்றோம். பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை இது மூ உலகும் அறிந்த சபை. ஆனால் இவ்வூ உலகு இன்னும் முழுமையாக இதனின் ஆற்றலை அறியா நிலைதனில் ஆற்றல் மிக்க சித்தர்களும் தேவர்களும் வந்து ஆசி உரைக்க எத்தனிக்கின்ற வேளைதனில் எமக்கு இவ்வாய்ப்புதனை கொடுத்து இவ்வனுமதிதனை கொடுத்த அகத்தியன் திருவடிகளை யாம் தத்தாத்ரியன் வணங்கி சிவத்தின் திருவடிகளை வணங்கி சிவமகா வாலை சித்தனுடைய திருவடிகளை யாம் தத்தாத்ரியன் வணங்கி அகமகிழ்வோடு நல்ல ஆசிகளை பகிர்கின்ற அகமகிழ்வில் பேரானந்தம் கொண்டு அனைத்து சீடர்களுக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கும் பகிர்கின்றோம். ஆதிகைலாய சிவசூட்சம நூலினுடைய ஆற்றல் ஓங்கி உயர்ந்து மிளிர்ந்தோங்கி மூ உலகும் இந்நூல்களை கண்டு அஞ்சுகின்ற இவ்வேளைதனில் இந்நூலுக்குள் இருக்கும் பேராற்றல் வெளிப்பட தொடங்கிவிட்டது என்று இதனை சிவமகா வாலை சித்தனுக்கும் சீடர்களுக்கும் அறிவித்து வருகின்ற சீடர்கள் யாவரும் சிவமகா வாலை சித்தனாம் ஆசானை வாழும் குருவாக ஏற்றுக்கொண்டு முழுமையாக உள்ளுக்குள் எவ்வித சலன சஞ்சல நிலைகளும் இல்லாது வாழும் குருவாக முழுமையாக ஏற்றுக்கொண்டு வலம் வருகையில் அவர்களுக்குள் இதுபோன்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல்கள் உட்புகும். அதிலிருந்து எம்போன்ற சித்தர்களும் யாமும் நல்லாசிகளை வரும் காலங்களில் எடுத்துரைப்போம் என்று தத்தாத்திரியன் அறிவித்து வருகின்ற காலங்கள் சிவசபையின் உயர் எதிர்கால நிலைகளை எதிர்நோக்கி சிவசபையும் செல்கின்றது. சிவசபை ஓங்கி உயர்ந்து வளரவிருக்கின்றது என்பதை யாம் தத்தாத்திரியன் அறிவித்து பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய ஆசானாய் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் தத்தாத்ரியன் நல்லாசிகளை வழங்கி வருங்காலங்களில் எவ்வாறு அகத்தியன் இயல்பு நிலையில் இருக்கு இயல்பு நிலையில் ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் எப்பொழுதும் கலந்திருக்கின்றானோ அதுபோல் தத்தாத்திரியனும் நல்லாசிகளை வழங்க தக்க சீடனை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றோம் என்று அறிவித்து சிவமகா வாலை சித்தனை நாடி சீடர்கள் யாவரும் ஜீவ நாடியாய் இருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை நாடி அந்நாடியில் உரைக்கின்ற அறிவுரைகளை தன் நாடிக்குள் ஏற்றி தன் நாடியை பிறர் நாடா வண்ணம் தன்னை ஒரு சிவ அருள் வளையம் சிவமகா வாலை சித்தனுடைய வாழும் குருவாய் இருக்கின்ற ஆசானின் அருள் வளையத்தை தன்னை சுற்றி சூட்சமமாக இருப்பதை உணர்ந்து கொண்ட சீடர்கள் அதன் வழி நடந்து பிரபஞ்ச சபையில் உயர் சீடர்களாய் கலியுகமதை மாற்றுகின்ற புண்ணிய சீடர்களாய் வந்தமர வேண்டும் என்று யாம் தத்தாத்திரிய நல்லாசிகளை வழங்கி சிவமகா வாலை சித்தனுக்கும் அவன் இணை சார்ந்த தேவிக்கும் அவனுடைய மழலைகளுக்கும் யாம் தத்தாத்திரியன் நல்லாசிகளை அகமகிழ்வோடு வழங்கி வளர்நிலை பெருநூலாய் ஆசிகளை உரைக்கின்ற ஆற்றல் தனை பெற்ற இவ்வாளனுக்குள் இருக்கும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்கும் இவனுடைய சரணாகதிக்கும் யாம் தத்தாத்திரிய நல்லாசிகளை வழங்கி வருகின்ற சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிகளை வழங்கி பெருநூல் தாங்கிய சீடர்கள் யாவருக்கும் யாம் தத்தாத்திரியன் அகமகிழ்வோடு நல்லாசிகளை வழங்கி பிரபஞ்ச சபையில் இனிவரும் சீடர்கள் உயர் சீடர்களாகவே இருப்பார்கள் என்பதை அறிவித்து யாம் தத்தாத்திரியன் நல்லாசிகளை பகிர்ந்து அமர்கின்றோம் அகமகிழ்வோடு.